ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு மூலிகை செடி தான் நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நீர் பிரம்மிங்க. நீர் பிரம்மி வந்து நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறதுக்கும் வந்து ரொம்ப நல்லது. இது சளி தொந்தரவு வந்து நமக்கு சரியாகும்னு சொல்கிறாங்க. இதனுடைய இலைகளை வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். இதன் இலைகளை கலெக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது நல்லா படர்ந்து வளரக்கூடிய செடி தான். இது வந்து நீர்நிலைகள் அது இருக்கக்கூடிய பகுதிகளில் கிடைக்குங்க. இது நீர்நிலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம வச்சோம் அப்படின்னா நல்லா வளரும். இது பாருங்கள், இதனுடைய இலைகள் வந்து இப்படி தான் இருக்கும். இதனுடைய இலைகள் பார்த்திங்கன்னா நீள் வட்டமாக, இந்த நீள நீளமாக அப்படி இருக்குங்க. கொஞ்சம் ரொம்ப லைட்டாக இல்லாமல் கொஞ்சம் தின்னாக தான் இருக்கும். இந்த இலைகள் வந்து கலெக்ட் பண்ணி நம்ம பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஆயில், ஹேர் பாத் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த நீர்பிரமியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகுங்க. கருப்பாகவும் இருக்கும், நல்லா க்ரோத் ஆகும், நல்லாயிருக்கும். இது நம்ம தோட்டத்தில் எப்படி பதியம் போடுறதுங்கிறத பார்க்கலாம்.